அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. உலக நாடுகளுக்கு பரவத் தொடங்கிய siddhar வழிபாடு.
I saw a dream like a star. Everyone knows that his birthday connected with a star.
ரஷ்ய மக்களால் கொண்டாடப்படும் மூட்டை சாமிகளின் முந்தைய அவதாரம். சபரிமலை அருகே சக்தி வாய்ந்த மகானின் தலம். இஸ்ரேலின் தென்பகுதியில் பிறந்த கிறிஸ்தவ மதம் உலகம் முழுமைக்கும் பரவியிருக்கிறது. இதேபோல மெக்காவில் உருவான இஸ்லாம் மதமும் பல்வேறு நாடுகளில் தழைத்தோங்கி இருக்கிறது. இந்திய மதமான பௌத்தமும் உலகின் பல நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. இந்த வரிசையில் சித்த மரபும் உலகம் முழுமைக்கும் பரவத் தொடங்கிவிட்டது என்பதற்கான சாட்சிதான் இங்கே நாம் பார்க்கும் காட்சிகள். சித்தர்களும் மகான்களும் இந்த உலகம் முழுமைக்கும் பொதுவானவர்கள். அவர்களின் அருளாற்றலை Tamilnadu மக்கள் மட்டும் உணரவில்லை, மாறாக உலகம் முழுவதும் வாழும் வெவ்வேறு இன மக்களும் சித்தர்களின் அருளாற்றலை உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். மானூர் சாமிகளின் ஜீவசமாதியில் உள்ள ஒரு கல்வெட்டின் மூலம் ஜப்பானைச் சேர்ந்த அன்பர்கள் மானூர் சாமிகளை தேடி வந்த கதையை அறிய முடிந்தது. இதோ இன்று ரஷ்யாவைச் சேர்ந்த அன்பர்கள் சித்தரை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த காட்சிகள் எடுக்கப்பட்ட இடம் கேரள மாநிலத்தின் தென்பகுதியில் இருக்கும் பத்தனம்திட்டா மாவட்டத்தில், அதாவது சபரிமலை இருக்கும் அதே மாவட்டத்தில்தான் இந்த ஜீவசமாதியும் இருக்கிறது. யார் இவர்? இவர் எப்படி ரஷ்யாவைச் சேர்ந்தவர்களை கவர்ந்து இழுத்தார்?
வந்து உட்காந்து தியானம் பண்ணும்போது அது மாதிரி ஒரு வைப்ரேஷன் எங்கேயுமே பார்க்கல.
அப்படி ஒரு உணர்தல். இப்போ சொன்னால் கூட அந்த வைப்ரேஷன் கரெக்டாக நமக்கு வருது.
சென்னையில் இருந்து பேருந்து மூலமாக தென்காசி சென்று அங்கிருந்து கேரள அரசு பேருந்து மூலம் பத்தனம்திட்டா புறப்பட்டோம். தென்காசி, செங்கோட்டை, ஆரியங்காவு வழியாக மேற்குத் தொடர்ச்சி மலையை ஊடுருவியபடி ஒரு பேருந்து சென்றது. வளைவு நெளிவுகளை பேருந்து கடக்கும் போதெல்லாம் பயத்தில் இதயம் படபடத்தது. சுமார் 120 கிலோமீட்டர் தொலைவுள்ள தூரத்தை 3.5 மணி நேரமாக கடந்து பத்தனம்திட்டாவை அடைந்தோம்.
நீங்கள் அவர் சமாதியில் போய் பின்னாடி நீங்கள் உட்காந்தீங்கன்னா, யாரும் இல்லாதப்போ உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த எனர்ஜி கரெக்டாக வரும். அது கண்டிப்பாக வரும், டெஃபினட்டாக வரும். அப்போ உங்களுக்கு எதனா தேவை, நியாயமான ஒரு கோரிக்கை, பேராசை இல்லாமல் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் செய்வார், கண்டிப்பாக செய்வார்.
பத்தனம்திட்டாவில் இறங்கி புலிப்பாறைக்குச் செல்ல வேண்டும் எனச் சொல்லி ஓர் ஆட்டோ பிடித்தோம். 3.5 கிலோமீட்டர் சாலை பயணத்திற்குப் பிறகு அம்பலம் என்ற இடத்தில் இடதுபுறமாக திரும்பியது ஆட்டோ. கேரளாவில் பெரும்பாலான குடியிருப்புகள் மலைச்சரிவில்தான் அமைந்திருக்கின்றன. யார் வீட்டுக்கு நீங்கள் சென்றாலும் சில மேடு பள்ளங்களை தாண்டித்தான் வீட்டை அடைய முடியும். எப்படித்தான் இப்படியான இடங்களில் வாழ்ந்து கொண்டு தினமும் வீட்டுக்கும் அலுவலகத்துக்கும் செல்வார்களோ என்ற மனச்சோர்வு எழுவதை தடுக்க முடியவில்லை. இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி பின்னர் கீழே இறங்கி சித்தயோகி சிவபிரபாகர சாமிகளின் ஆலயத்தை நெருங்கினோம்.
இங்கே வந்து எல்லா நாட்டிலிருந்தும் வருவாங்க. ரஷ்யன்ஸ், ஆஸ்திரேலியா, இன்னும் பெரிய பெரிய இடத்துல இருந்துலாம் வருவாங்க. இவருடைய மடம் வந்து ரஷ்யாலலாம் இருக்குது. அது போக இங்கே வந்து இந்த இன்னைக்கு வந்து 2 நாள் விசேஷம் நடக்கும்.
நாங்கள் சென்ற சமயத்தில் சாமிகளுக்கு குருபூஜை நிகழ்வானது வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கேரளாவில் அனைத்து கோவில்களிலும் ஊஞ்சல் சேவை உண்டு. சித்தயோகி சிவபிரபாகர சாமிகளும் ஊஞ்சலில் அமர்ந்து அன்பர்களுக்கு காட்சி கொடுத்துக் கொண்டிருந்தார். கேரள பக்தர்கள் மட்டுமின்றி Tamilnadu டிலிருந்தும் ஏராளமான அன்பர்கள் குருபூஜை நிகழ்வுக்கு வந்திருந்தார்கள். இவர்களுக்கு மத்தியில் எங்களின் ஆர்வத்தை தூண்டியவர்கள் இவர்கள்தான். வெள்ளைத் தோலுடன் ஐரோப்பியர்களைப் போல தோற்றமளித்த சிலர் பூஜைப் பொருட்களுடன் ஐயாவை தரிசிக்க வருவதைக் கண்டு திகைத்து நின்றோம்.
I'm coming here to visit this saint place because I'm devotee of Swami Brahmananda. And today we celebrate Brahmananda Jayanti. It is day of birthday and Samadhi of Swamiji. And it is a very powerful day, and it's my very big Merit. That's how I feel like that's a very big merit for me to be here.
சுற்றுலா வந்த இடத்தில் திருவிழா நடப்பதைக் கண்டு ஆர்வத்துடன் எட்டிப் பார்க்க வந்தவர்களாக இருக்குமோ என்றுதான் முதலில் நினைக்கத் தோன்றியது. ஆனால் நம் மக்களைப் போல அவர்களும் ஆர்வத்துடன் ஐயாவை வணங்கி நின்று அவரின் அருளாசியை வேண்டியபோது நம்ப முடியாத ஆச்சரியம்தான் ஏற்பட்டது. வெள்ளைக்காரர்களை கொத்தாக ஈர்த்திருக்கிறார் என்றால் இவர் எத்தனை பெரிய ஆச்சரியங்களை நிகழ்த்தியிருக்க வேண்டும். நமது கலாச்சாரத்தை பின்பற்றாத, நமது மொழி தெரியாத, நமது இனமல்லாத யாரோ நம் மண்ணின் சாமியை இப்படி விழுந்து விழுந்து வணங்குவதைக் கண்டபோது மெய் சிலிர்த்தது.
அதான் இருந்து அவர் தவம் பண்ண இடம். இன்னொன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு ஐயப்பனுக்கு குருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு ஐயப்பன் பாட்டில் வந்து புலிப்பாறை பிரியன் வரும், இவர் தான் அவர் ஐயப்பனை உருவாக்குனவர்ன்ற மாதிரி சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயாவின் சமாதியில் பெண்களுக்கு விளக்கு பூஜை ஏற்பாடு செய்திருந்தார்கள். Tamilnadu டைச் சேர்ந்த பெண்கள் மட்டுமன்றி கேரளாவைச் சேர்ந்த பெண்களும் இந்த பூஜையில் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக ஐயாவின் ஜீவசமாதி கருவறைக்குள் அமர்ந்து கொண்டு பெண்கள் பூஜை செய்ததைக் கண்டபோது சித்தர்கள் எத்தனை பெரிய ஆச்சரியத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள் என பிரமித்தோம். சிவப்பிரபாகர சித்தயோகி 723 ஆண்டுகள் வாழ்ந்தார் என கூறுகிறார்கள். இதற்காக அவர் 17 முறை அவதாரம் எடுத்ததாகவும் கூறுகிறார்கள். கிபி 1263ஆம் ஆண்டு கேரளாவில் அகவூர் மனை என்ற குடும்பத்தைச் சேர்ந்த ரவி நாராயணன் என்பவருக்கும் கௌரி அந்தர்ஜனம் என்பவருக்கும் 10வது குழந்தையாக பிறந்தார். ஒவ்வொரு பிறவியாக கடந்து வந்த சாமிகள் 1942ஆம் ஆண்டு தற்போது நாம் பார்க்கும் உடலில் அவர் அவதாரம் எடுத்திருக்கிறார். எர்ணாகுளம் பகுதியில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அவர்களது வலையில் ஏதோ ஒன்று சிக்கியிருக்கிறது. அதனை திறந்து பார்த்தபோது சாமிகள் தியான நிலையில் கண்டெடுக்கப்பட்டார் என்கிறார்கள்.
இந்த மாதிரி சாமியோடைய முன்னாடி அவதார புருஷர் சிவபிரபாகர சித்தயோகின்னு சொல்லி கேரளாவில் ஓமலூர் புலிப்பாறையில் அவர் ஜோதியாக இருக்காருன்னு கேள்விப்பட்டு சாமியை தான் எங்களை போக சொன்னாங்க. சூட்சம வடிவேல. ஆமாம், சாமி தான் வந்து எங்களுக்கு வந்து சூட்சம வடிவேல. அது வந்து எங்களுடைய அக்கா ஒருத்தருக்கு அவர் வந்து என்ன சொன்னார், என்னோடய பாரதிட்ட போனியா, மீசக்கார பாரதிட்ட அப்படின்னு சொன்னார். அப்போ மீசக்கார பாரதி யாருன்னு கேட்டிங்கன்னா சிவபிரபாகர சித்தயோகி வந்து உருமா கட்டியிருப்பார், மீசை வச்சுருப்பாங்க. அதனால் அந்த பரிபாசையில் வந்து மீசக்கார பாரதிட்ட போனேன்னு கேட்டார். அப்புறம் இருந்து நாங்கள் வர ஆரம்பித்தோம்.
சிவப்பிரபாகர சாமிகள் கடலில் இருந்து அவதரித்தபோது சிவரூபத்தில் இருந்ததாக கூறுகிறார்கள். ஜடாமுடியுடன் இருந்த அவரை ஜப்பானிய உளவாளியாக இருக்கலாம் என்று சந்தேகப்பட்டிருக்கிறார்கள்.
எர்ணாகுளம் மட்டஞ்சேரி போலீசார் அவரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். உளவாளி என ஒத்துக்கொள் எனக் கூறி அவரை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். ஆனால் சாமிகள் மிக நீண்ட மௌனத்தில் இருந்ததால் எதுவுமே பேசவில்லை. காவல் நிலைய பொறுப்பாளர் அவரை ஓர் அறைக்குள் அடைத்துவிட்டு வீட்டுக்கு உணவு உண்ணச் சென்றிருக்கிறார். ஆனால் அவர் அதிர்ச்சி அடையும் வகையில் அவருக்கு முன்னதாக சாமிகள் நடந்து சென்று கொண்டிருந்தார். சிறைக்குள் அடைக்கப்பட்டவர் எப்படி வெளியே வந்தார் என அத்தனை பேருக்கும் ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கிறது. கடலில் இருந்து எடுக்கப்பட்டவர் சாதாரணமானவர் அல்ல என முதல் புரிதல் ஏற்பட்டிருக்கிறது.
வரப்ப இதுக்கு இடையில ஒரு சின்ன மிராக்கல் பண்ணிட்டார் சுவாமி, அவனை நம்ப வைக்கிறதுக்கு. அந்த இன்ஸ்பெக்டர் கமிஷனர் கையை ஓங்குறப்ப சாமி அந்த கையை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டார். பராலிஸ் மாதிரி கை நின்றுச்சு. அவன் பயந்துட்டான். சாமி காலில் விழுகிறான், சாமி நான் தவறாக உங்களை வந்துட்டேன், நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு. அப்போ சாமி சொல்கிறாரு, இந்த கமிஷனர் வரணும். கமிஷனரா அப்போ கேரளாவுக்கும் Tamilnadu க்கும் ஒரு கமிஷனரா, கவர்னர், சாரி கவர்னர் வரணும். கேரளாவுக்கும் Tamilnadu க்கும் ஒரே கவர்னர் ராமசாமி ஐயர்னு சொல்லி. ஏன்னா ஒரு கவர்னர் வந்து ஊருக்குள்ளே வர்றாருன்னு சொன்னால் அந்த கவர்மெண்ட்டே வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை ஆயிரும், பேப்பர்லேருந்து எல்லாம் வரும். அப்படி வரப்போ வந்து ஒரு கவர்னர் ராமசாமி ஐயர் வந்து சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் வர சாமி விடைபெற்று வெளியே வர்றாங்க. இதை தொடர்ச்சியாக வந்து ஒரு 7 நாள் வந்து சாமியை பற்றி இங்கே இருக்கிற மலையாள பத்திரிகையில் வந்து நிறையா வந்து ஹிஸ்ட்ரியே வந்திருக்கு. ஏன்னா எத்தனையோ மகான்கள் வந்து நானும் போயிருக்கேன், எத்தனையோ ஜீவசமாதிகளாக போயிருக்கோம். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு கடல்லேருந்து வந்த ஒரு ஐயா தான்.
சாமிகள் 50 ஆண்டுகள் கடலுக்குள் தியானத்தில் இருந்ததாகச் சொல்கிறார்கள். சாமிகள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார். அவரது ஜீவசமாதி நாளும் பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே அமைந்தது. அதாவது பிறந்த அன்றே ஜீவசமாதியுமானார். வெகு சில மகான்களுக்குத்தான் பிறந்த நட்சத்திரமும் ஒளியான நட்சத்திரமும் ஒரே மாதிரி இருக்கும். அவர்களில் ஒருவராக இருந்தார் பிரபாகர சாமிகள். சாமிகள் சில நாட்கள் கோட்டயத்தில் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் தங்கியிருந்தார் என்கிறார்கள். பழனியில் சில நாட்களுக்கு முன்பு இந்து மதத்தைச் சார்ந்தவர்கள் மட்டுமே கோவிலுக்குள் வர வேண்டும் என ஓர் அறிவிப்பு வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் சித்தர்களுக்கு சாதி மதம் இல்லை என்பதும் ஏற்றத்தாழ்வுகளை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதும் இன்னும் சிலருக்கு புரியவில்லை. அவர்களுக்கு புரிய வைப்பதற்காகவே சித்தர்களும் மகான்களும் சாதி மதம் பார்ப்பதை அனுமதிப்பதில்லை.
நம்ம பேசக்கூடிய இதே இடத்துல தான் சாமியை பார்க்க வர்றாங்க. சாமியை பார்க்க வரும் பொழுது அந்த அம்மா ஒரு சாதாரண ஆள், 20 வயசு கூட இருக்கிறாது, அந்த படத்தில் இருக்குது. அந்த அம்மா வந்து சாமிகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ இந்த பாறையில் உட்கார வச்சு சாமி அந்த அம்மாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, இந்த லோகத்தில் இந்த மண் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் உன் புகழ் பரவும், நீ இன்னும் போ, வர வேண்டாம்னு சொல்லிடுறாரு. சாமி கொடுத்த இந்த பிளெஸ்ஸிங் ஆசீர்வாதத்தில் தான் அந்த அம்மா இன்னைக்கு காளி அவதாரமாக இருக்கிறது. சாமி கொடுத்த ஆசீர்வாதம் இதுதான் சத்தியம், உண்மை.
சாமிகளின் ஜீவசமாதி அருகிலேயே புலிப்பாறை என அழைக்கப்படும் பெரிய பாறை இருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் புலிப்பால் அருந்திய இடம் இதுதான் எனவும் அதனால்தான் இவ்விடத்திற்கு புலிப்பாறை என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் கூறுகிறார்கள். சாமிகள் இந்த புலிப்பாறையில்தான் தனது தபத்தையும் மேற்கொண்டார். தன்னை தேடி வந்த மக்களுக்கு அருளாசையும் வழங்கி வந்தார். சாமிகளுக்கு 5 வயது இருக்கும்போது பாம்பாட்டி சாமிகள் அகவூர் மனைக்கு வந்திருந்தார். சிவபெருமானே வந்திருக்கிறார் என கருதிய ரவிநாராயணன் பாம்பாட்டி சித்தருக்கு அனைத்து பணிவிடைகளையும் செய்திருக்கிறார். அரண்மனையிலிருந்து பாம்பாட்டி சித்தர் புறப்படுவதற்கு முன்னர் பிரபாகர சாமிகளை பாம்பாட்டி சித்தர் தன்னுடன் அழைத்துச் சென்று விட்டார். அதன் பிறகு இமயமலைக்குச் சென்ற சாமிகள் பாம்பாட்டி சித்தரிடம் அனைத்து வித்தைகளையும் கற்றுத் தேர்ந்தார் எனவும் கூறுகிறார்கள். நாங்கள் பத்தனம் திட்டாவில் சிவப்பிரபாகர சாமிகளுடன் கூடவே இருந்த கோதர்மன் என்பவரைக் கண்டோம். அவர் சாமிகளைப் பற்றி ஏராளமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டார்.
இந்த ஹிமாலயத்திலே இந்த உலகம் முற்றம் சுற்றி ஹிமாலயத்தில் இருந்து திரும்பி இங்கே கேரளாவிலே மறுபடியும் வந்தோம். அப்போ அங்கே இருந்த காலத்து நிறைய ஐஸ்வர்யங்கள் ஆச்சரியங்கள்லாம் அவர் காமிச்சிருக்கு. அது ஆறால் எங்கே எവിടെല്ലാം വെച്ച് എന്ന് சொல்ல முடியாது. நிறைய ஆளுக்கு நிறைய அனுபவம் இருக்குது, ഒരാൾക്കില്ല. இந்த உலகிலே இருக்க எல்லா இடங்களிலும் அவர் சுற்றிட்டு இருக்குது. அவர் எந்த கடலில் இருக்கும், கடலில் வசிச்சிடும், ஆகாச கமனம் செய்திருக்கும், கரையிலே சுற்றிருக்கும், எந்தெந்த இடத்தோ வேணும் அங்கே எல்லாமே இருக்கும். மீதி ഈ സന്യാസിമാരെ പോലെ ഒരിടത്ത് மட்டுമല്ല, ആയിരക്കണക്കിന് വർഷങ്ങൾ കടലില്ല കടലില്ല എங்கே വേണമെന്ന് ഇരുന്നിടും. അത് എதுவுமே കഷ്ടമില്ലാതെ പറ്റി.
சாமிகள் அட்டமா சித்திகளில் வல்லவராக இருந்தார். அவர் நிகழ்த்திக் காட்டாத அற்புதங்கள் என எதுவும் கிடையாது. அவர் ஜீவசமாதி அடைந்த நாளில் கூட 6 அடி கொண்ட தனது உடலை 2 அடியாகச் சுருக்கிக் கொண்டார் என கூறுகிறார்கள். அவர் கொதிக்கும் நீரில் குளிப்பதை சிலர் பார்த்திருக்கிறார்கள். வானில் பறந்து சென்றதை கண்டிருக்கிறார்கள். அசைக்க முடியாத பாறைகளை அசைத்துக் காட்டியவர் அவர். ரசவாதம் மூலம் இரும்பை தங்கமாக்கும் கலையை அறிந்திருந்தார். ராஜநாகங்களுடன் படுத்துத் தூங்கியதை சிலர் கண்டிருக்கிறார்கள். நேரம், காலம், மரணம் என அனைத்து விதிகளையும் கடந்தவராக இருந்தார். நான் சிவபிரபாகர சாமிகளின் விஸ்வரூபத்தைக் கண்டவன் என்கிறார் கோதர்மன்.
இந்த பாதத்திலிருந்து சிரசு வரைக்கும் என்ற கைப்படாத ஒரு இடமும் கிடையாது.
விஸ்வரூபம் பார்த்துருக்கு. சொல்லக்கூடாத காரியங்கள் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கு. மலையாளத்தில் ஒரு சொல்ல, ஜனன மரணாதிகள் இல்லாதவங்கள் பகவான். അപ്പം അവർ இந்த இறந்த நாள், ஜனிச்ச நாளில் தான் அவர் போயிருக்கு. எந்த நாளில் அவர் ஜனிச்சோ அந்த நாளில் தான் அவர் உடம்பு விட்டுருக்கு. உடம்பு விட்டான் காரணம் அந்த உடம்பு கேடாகி போயிருச்சு. ஆனால் ആ உடம்பு விட்டது, சமாதி ஒன்றும் அவருக்கு கிடையாது. எப்போ உடம்பு எடுக்கணுமோ அப்போ உடம்பு எடுத்துடல.
கேரளாவில் வாழும் பெண் சாமியார் மாதா அமிர்தானந்த மாயி இவருடைய சீடர் எனக் கூறுகிறார்கள். உனக்கு என்ன வேண்டும் என மாதா அமிர்தானந்த மாயியிடம் சாமிகள் கேட்டபோது பொருளும் அருளும் வேண்டும் எனக் கேட்டதாகவும் அவர் கேட்டபடியே அனைத்தும் அவருக்கு கிடைத்ததாகவும் கூறுகிறார்கள்.
பெரிய பெரிய சுவாமிமார்க்கெல்லாம் அனுகிரகம் அவர் கொடுத்துருக்கு. ஸ்ரீநாராயண குரு, சட்டம்பி சுவாமிகள், அமிர்தானந்தமாய்க்கு அவர் தான் கொடுத்தது. ഞങ്ങളെല്ലാം அங்கே நிறைய അവിടെ പോയിരുന്നു. ഞങ്ങളെല്ലാം இல்லை, கடைசியாக அமிர்தானந்தமாയി எடுத்து கடைசி போய் எங்கெல்லாம் எடுத்த ഫോട്ടോ ഇതിലേ இருக்குது, வேணும் எடுத்துடல. இந்த மாதிரி அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஓரோருத்தருக்கும் நூறு நூறு அனுபவங்கள் இருக்குது. ഒരാൾ சொல்ல மாதிரி எல்லாம் வேற ஆள் இருக்குது. அதே மாதிரி உலகிலே இந்த உலகு பூரம் நிறைஞ்சிருക്കുന്ന ஒரு வஸ்துதான் சாட்சாத் பிரபாகர சிக்ஷயோகி.
சாமிகளின் ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்திற்கு சற்று மேலே ஜனார்தனம் என்பவரது வீடு அமைந்திருக்கிறது. இங்குதான் சாமிகள் நீண்டகாலம் வசித்து வந்தார். தன்னை தேடி வரும் அன்பர்களுக்கு இங்கிருந்துதான் அருளாசிகளை வழங்கி வந்தார். சாமிகளின் அருகில் எப்போதும் 10 பேராவது இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒருவர் கூட அவர் என்ன சாப்பிட்டார், எப்போது உறங்குவார் என்பதை கண்டதே இல்லை.
ഞാൻ எத்தனையோ நாள் கூட நடந்திருக்கு. அவர் எதுவுமே சாப்பிட்றத பார்க்கவே இல்லை, தூங்கியதை பார்க்கவே இல்லை, எங்கே போகிறது பார்க்கவே இல்லை. இப்போ இங்கே இன்னைக்கிപ്പം ஓச்சரேவலி இருந்தால், இங்கே இருந்தால் இந்த டைமில் சபரிமலை இருக்கும், அந்த சமயம் குருவாயூர் இருக்கும், அந்த சமயம் சங்கரன்கோவில் இருக்கும். അവരൊക്കെ എപ്പോൾ இருக்கும் നമുക്ക് எப்படி தெரியுது?
சிவபிரபாகர சாமிகளை தரிசித்தாலே அனைத்து துன்பங்களும் கரைந்தோடிவிடும் எனக் கூறுகிறார்கள். அவருடைய கண்கள் சூரியனைப் போன்று பிரகாசமாக இருக்கும் என்கிறார் கோதர்மன். அந்த கண்களை பார்க்க இயலாமல் திகைத்துப் போனவர்கள் ஏராளம். அவரை பார்த்த பிறகு நமக்கு எதுவுமே கேட்கத் தோணாது என்றும் நமக்குள் இருக்கும் அனைத்தையும் அவர் அந்த கணத்திலேயே அறிந்து கொள்வார் எனக் கூறுகிறார்கள். சிவபிரபாகர சாமிகள் எப்போதும் ஓரிடத்தில் இருக்க மாட்டார். எங்காவது நகர்ந்து கொண்டே இருப்பார். ஒரு நாள் நடந்து சென்று கொண்டிருந்தபோது ஒரு பெண்ணின் மார்புகளை பிடித்து திருகி எறிந்துவிட்டார். அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றபோது அந்த பெண் மட்டும் பெரும் நன்றி பெருக்கோடு சாமிகளை வணங்கி நின்றார் என்கிறார்கள்.
ஒரு பொண்ணு இப்படியே சுற்றிட்டு இருக்கு. சாடி ചെന്നൊരു 10-40 வயசு இருக்கும் அவருக்கு. அவருடைய ப்ரஷரை இப்படியே பிடிச்சு, அப்போ கணவர் புற அவரை அடிக்க சொல்லி அவരെ പിടിച്ച് പറിച്ചെടുത്ത് അപ്പോൾ അവർ அந்த பொம்பளை சொல்லுவே அந்த ஆளை ஒன்றும் ചെയ്യാന്ന് சொல்லியிருக்கு. அப்போ ഞാൻ பக்கத்தில் அவர் கிடந்து இப்போ என்கிட்டே சொல்லியிருக்கு, இது ஒரு துள்ளல், எவனொரு மாடு என்று சொல்லியிருக்கு. அப்போ என்ன காரியம் വെച്ചാൽ ഇവർക്ക് കാൻസർ ഇരുന്നത്
സ്തനാർബുദമായിരുന്നു.
പോച്ചപ്പഴ് പുണ്ണിരുന്നാൽ നക്കി അപ്പോഴേ എടുത്തിടും. അപ്പോൾ അവരെ പറ്റി சொல்கிறதுக்கு നമുക്ക് முடியாது. എനിക്ക് தெரிஞ்சവருக்கு അങ്ങനെ എന്നെ മാതിരി കോടാനു കോടികൾ இருக்குது. ഓരോരുത്തർക്കും ഓരോ തരത്തിലുള്ള അനുഭവങ്ങൾ இருக்குது. അപ്പം അങ്ങനെ ഒരാൾ കിട്ടിയത് ഇത് കണ്ടുപിടിக்க முடியாது.
சிவப்பிரபாகர சாமிகளைப் பற்றிச் சொல்வதற்கு நிறைய சம்பவங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் ஒன்று நாம் முதலில் பார்த்த வெள்ளைக்காரர்களின் வழிபாடு. இவரது பெயர் அமிர்தா. ரஷ்யாவைச் சேர்ந்தவர். இவர் மட்டுமல்ல, இவருடன் வந்த அனைவருமே ரஷ்யர்கள்தான். இந்தியாவில் உள்ள ஆன்மீகத்தை அறிந்து கொள்ள இங்கு வந்தவர்களுக்கு காட்சி கொடுத்து அதிர வைத்திருக்கிறார் சிவப்பிரபாகர சாமிகள். சாமிகளின் அருளாற்றலைக் கண்டு வியந்து போன அமிர்தாவும் அவரது நண்பர்களும் சாமிகளுக்கு என தனியாக கோவில் ஒன்றை கட்டிவிட்டார்கள். எப்போதெல்லாம் சாமிகளை தரிசிக்க வரவேண்டும் என நினைக்கிறார்களோ அப்போதே புறப்பட்டு இந்தியா வந்துவிடுகிறார்கள். ஐயாவின் முன்பு நீண்ட நேரம் பூஜை செய்கிறார்கள், மனதார தியானிக்கிறார்கள். அப்படி செய்யும் போதெல்லாம் வானில் ஒரு நட்சத்திரமாக சாமிகள் காட்சி தருகிறார் என ஆச்சரியப்படுகிறார் அமிர்தா.
For example, this night, I saw a dream like a star. Everyone knows that his birthday connected with a star. And this night, in my dream, I saw like a sky with a lot of stars, and one star was falling, and it was like question, what do you wish? And I expressed a wish, and I knew and I felt that it was some blessing of Brahmananda for me.
Sivaprabhakara சாமிகள் தனது 17வது உடலை விட்டு 1986ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி இரவு 7:10 மணிக்கு நீங்கினார். அன்றிலிருந்து 3 நாட்கள் கேரளாவில் பெருமழை பெய்தது. அவர் வாழ்ந்து வந்த ஜனார்த்தனம் வீட்டிலிருந்து தற்போது ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்தில் சாமிகளுக்கு ஜீவசமாதி அமைக்கப்பட்டது. கோவையைச் சேர்ந்த விஜய் என்பவர் தற்போது சிவப்பிரபாகர சாமிகளின் ஜீவசமாதியை நிர்வகித்து வருகிறார். கணக்கம்பட்டி சாமிகளின் முந்தைய அவதாரம்தான் சிவப்பிரபாகர சாமிகள் என கூறுகிறார் விஜய்.
இடத்துல வந்து நாதகுழி குடும்பம்னு சொல்லி இங்கே கீழே இருக்கிறாங்க. அது ஜனார்த்தனன் சாமின்னு சொல்லி அவங்களும் ஒரே குடும்பம் தான். அந்த குடும்பத்தில் வந்து உக்காந்துக்கிறாரு. வீட்டில் ஒருத்தர் மாதிரி இருக்கிறாங்க. அந்த வீட்டில் ஒருத்தர் மாதிரி இருந்துக்கிட்டு தான் இங்கே ஓச்சிரா எல்லாம் போகிறாரு. அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா, இது செய்கிறப்ப சாமி கூட வந்து சிஷ்யர் வந்து சித்தராஜா சாமின்னு ஒருத்தர் இருந்தார். இது எதுக்கான சொல்ல வரேன்னா, சாமியும் மூட்டை சாமியும் ஒரே ஆன்மாதாங்கிறதுக்கு இது ஒரு இருக்கு காரணம். அப்போ சாமி என்ன சொல்றாருன்னா, சித்தராஜா வந்து நீ Tamilnadu கிளம்புங்கிறாரு. அப்போவே அவர் சரி குருநாதரை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து Tamilnadu க்கு வர்றாரு. அவர் வந்து என்ன செய்யணும், தென்காசியில் வந்து ஒரு கோவில் முன்னாடி நின்றாரு, நிற்கிறாரு. பிரம்ம நிலையில் அவரும் நிற்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு டிவோட்டி சேர்றாங்க. சங்கரன்கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, இந்த தென் மாவட்டத்தில் இருக்கவங்களாம் அவங்க அவருக்கு ஒரு பக்தர்களாக இருந்தாங்க. இப்படி இருக்கிறப்ப சங்கரன் கோயிலில் வந்து மையமாக வச்சு அவர் வந்து அங்கே உட்காந்துட்டு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒரு குடும்பத்துலேயும் பழகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பாம்பாட்டி siddhar தான்டா என்னோட குருநாதர், கேரளாவில் இருக்காரு, அவரை போய் பாருங்கிறாரு. அப்போ தான் அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த லிங்கை Tamilnadu லேருந்து மக்களை உள்ளே வர வைக்கிறதுக்கு. அப்போ தான் வந்து Tamilnadu லேருந்து வர்றாங்க நம்ம சாமியெல்லாம், நம்ம மக்கள்லாம் Tamilnadu ல வந்து சாமியை வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சாமி நிறைய பரிமாற்றங்கள் பண்ணியிருக்காரு.
சென்னையிலிருந்து சாமிகளின் குரு பூஜைக்காக வந்திருந்த ரவீந்திரன் என்பவரை நாங்கள் சந்தித்தோம். கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளின் முன் அவதாரம் என்று கேள்விப்பட்டு இங்கு வந்ததாக கூறுகிறார் ரவீந்திரன்.
கணக்கம்பட்டி மூட்டசாமியுடைய முன் அவதாரம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தேன். வந்த அப்புறம் தான் இவருடைய வரலாறு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப விசித்திரமாக அது இருக்குது. 730 வருஷம் 33 வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க சுமாராக. அவர் வந்து இந்த சித்தரோட வழிபாட்டில் வந்து இந்த சட்டை கயிட்டுறதுன்னு சொல்லுவாங்க. சட்டை கயிட்டுறதுன்னா நம்ம உடலை விட்டுறது, இந்த ஆத்மாவை இன்னொரு ஜீவனில் எடுத்து போய் ஐக்கியம் பண்ணிடுறது. அது மாதிரி வந்து அவர் வாழ்ந்து வந்ததாக அவர் சரித்திரம் வந்து சொல்லப்படுது. ஜலசமாதியாக கடலில் வந்து எத்தனையோ வருஷங்கள் இருந்திருக்காங்க. அதுக்கான ஆங்கிலேய அரசு ஆவணம்லாம் படுத்திருக்காங்க.
பாம்பாட்டி சித்தருக்கும் சிவப்பிரபாகர சாமிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதேபோல கணக்கம்பட்டியாருக்கும் சிவப்பிரபாகர சாமிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதனால் Tamilnadu டிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சிவப்பிரபாகர சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்று வருகிறார்கள். மதுரையில் இருந்து வந்த கணேசன் என்பவரை நாங்கள் சந்தித்தோம். ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுவது போல நாங்கள் மதுரையில் இருந்து ஆண்டுதோறும் ஐயாவுக்கு இருமுடி கட்டி வருவதாகச் சொன்னார் கணேசன்.
ஐயாவோட அந்த பிறந்த ஜென்மமும் ஐயாவோட குரு பூஜையும் ஒரே நாளில் வர்றதுனால அன்றைக்கு நம்ம வந்து நெய் விஷயம் பண்ணுறத, அதனால் கீழேருந்து நெய் இருமுடி கட்டி ஐயப்பன் கோவிலுக்கு எப்படி நம்ம போவோமோ அதே மாதிரி விரதம் இருந்து மாலை போட்டு அதே மாதிரி தான் இருமுடி கட்டி வருவோம். அங்கே மதுரை புலியூரில் இருக்க பாம்பாட்டி siddhar கோயிலில் இருமுடி கட்டி வருவோம். அப்போ வரையில் இது மண் தரையாக தான் இருந்தது. மண் இந்த மாதிரி வசதியெல்லாம் இல்லை, மண் தரையாக இருந்தது. நாம் இந்த புளிப்பாறையில் போய் படுத்தோம்னா இந்த வெயில் இவ்வளோ அடிக்குது, ஆனால் நம்ம போய் படுத்தோம்னா ஐஸாக இருக்கும். அது ஐயாவோட மகிமை தான். இவ்வளோ வெயில் இருக்கு இல்லையா, இதில் போய் எல்லாருமே இந்த புளிப்பாறை தான். இன்றைக்கி இவ்வளோ படுக்கிறதுக்கு வசதி இருக்குது, அன்னைக்கு எந்த வசதியும் இல்லை. இந்த பாறையில் தான் எல்லாருமே படுத்திருக்கோம், அனைவருமே. அந்த அப்படி போய் படுத்து போர்வையை விரித்து படுத்தோன்னே ஐஸாக இருக்கும். காற்று ஜிலு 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 ஜிலுன்னு கொண்டு வருவார். அப்படியே தூங்குறதுக்கு ஒரு ஆனந்தம் இருக்கும். இது எல்லாமே ஐயாவோட மகிமை தான். நாங்கள் வந்ததில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எனக்கு ஐயா, எனக்கு இந்த இடத்துல நான் இங்கே நானும் ஒரு பக்தனாக தான் வந்தேன் இந்த இதுக்கு. ஆனால் உள்ளே போய் பூஜை பண்ணனுக்கு எனக்கு 3 வருஷம் ஐயா ஒரு அனுமதி கொடுத்தார். போன வருஷம் நான் தான் உள்ளே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
சிவபிரபாகர சாமிகளின் ஜீவ ஆலயத்தில் 2 சிறுமிகள் தங்களுடைய முதல் பரதநாட்டிய அரங்கேற்றத்தை நிகழ்த்திக் கொண்டிருந்தார்கள். ஐயாவின் அருளால் சுமார் 10 வருடங்களுக்குப் பிறகு பிறந்த இரட்டையர்கள் இவர்கள். இவர்களின் பெற்றோர் குழந்தையில்லாமல் தவித்து நின்றபோது சிவபிரபாகர சாமிகள் இரட்டை குழந்தைகளை வாரிசுகளாக அள்ளிக் கொடுத்தார். இப்படி எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வரும் சிவபிரபாகர சாமிகளின் ஜீவசமாதிக்கு நாமும் ஒருமுறை சென்று வருவோம். ஐயாவின் அருளைப் பெறுவோம். சென்னையிலிருந்து சங்கனாச்சேரி வரை ரயில் மார்க்கமாகச் சென்று அங்கிருந்தும் பத்தனம்திட்டா செல்ல முடியும்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.